எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களை கண்டு பிரமிக்கும் சுற்றுலா பயணிகள். யாழில் தையிட்டி விகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். இருளில் மூழ்கியுள்ள லட்சக்கணக்கான வீடுகள், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அனர்த்தத்தினால் காணாமல் போனவர்கள் குறித்து வெளியான வர்த்தமானி அறிவித்தல். மன்னிப்பு கோரிய சஜித். முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர் காலமானார்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கையில் ஏற்பட்ட பேரிடரின் பின்னர் மக்களின் செயற்பாடு குறித்து ஆஸ்திரிய இளைஞர் ஒருவர் நெகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். ஆஸ்திரியாவை சேர்ந்த டோபி என்பவர் நேற்று இளைஞர் சேவை மன்றத்திற்கு சென்றிருந்த போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மக்கள் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்வதனை பார்க்கும்போது மிகவும் பிரமிப்பாக உள்ளதாக கூறினார். ஆஸ்திரியாவில் இதுபோன்றதொரு செயற்பாட்டை தான் கண்டதில்லை என்றும் கூறினார். இலங்கையில் மிகவும் நல்ல மனிதர்கள் உள்ளனர். இவ்வாறான ஒரு நெருக்கடியின் போது மக்கள் அடுத்தவருக்கு உதவுவதை பார்க்கும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. நான் ஒரு சுற்றுலா பயணியாக இலங்கை வந்தேன். தற்போது நிவாரணப் பணிகளை பார்வையிட வந்தேன். ஆனாலும் மக்கள் இந்த புயலினால் அவதிப்படுவதனை ஊடகங்களில் பார்க்கும்போது மிகவும் வேதனையாக உள்ளது. இப்படியான நிலையில் நான் சுற்றுலா மேற்கொள்ள நினைக்கவில்லை. இந்த மக்களுடன் உதவியாக பயணிக்கவே விரும்புகிறேன். என்னை போன்று சக சுற்றுலா பயணிகளும் இந்த நெருக்கடியின் போது உதவ முன்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் தையிட்டி திசவிகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுகிறது. தையிட்டியில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள திசவிகாரையை அகற்றுமாறு வலியுறுத்தியும் திசவிகாரை அமைக்கப்பட்டுள்ள காணி அதனை சூழ உள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு கோரியும் குறித்த போராட்டம் நடைபெறுகிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பாதிக்கப்பட்ட பொதுமக்களுடன் இணைந்து மாதா மாதம் முன்னெடுக்கும் தொடர் போராட்டம் நேற்றும் இன்றும் தையிட்டி திசவிகாரைக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற வானிலை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு கூறினார். அனர்த்த சூழ்நிலையில் கடுமையாக சேதமடைந்த ரண்டம்பே, மகியங்கனை, உக்குவல, பொவதென்ன, உக்குவல மற்றும் ஹபரண ஆகிய இடங்களில் உள்ள பிரதான மின் விநியோக அமைப்புகளுக்கு பதிலாக தற்காலிக மின் கோபுரங்கள் அமைக்கப்படும் என்றும் இந்த மாதம் பத்தாம் திகதிக்குள் அந்த பகுதி மக்களுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். மின் அமைப்பில் உள்ள பல பிரதான மின் விநியோக அமைப்புகள் கடுமையாக சேதமடைந்துள்ளமையினால் அம்பாறை, மகியங்கனை, வவுனியா மற்றும் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மின்சாரம் முற்றிலுமாக துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். இதன்படி தற்காலிக மின் கோபுரங்கள் மற்றும் மாற்று முறைகளை பயன்படுத்தி அந்த பகுதிகளுக்கு மின்சாரம் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் உறுதியளித்தார். அனர்த்த நிலைமை காரணமாக இதுவரை ஒரு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாகவும் இவற்றில் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி நாற்பத்தி எட்டு மின் இணைப்புகள் தற்போது மீண்டும் வழங்கப்பட்டதாகவும் அவர் கூறினார். பேரிடர் சூழ்நிலை காரணமாக ஏற்பட்ட மின்வெட்டு குறித்து நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அமைச்சர் குமார ஜெயக்கொடி இவ்வாறு கூறினார். டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு நிர்வாக மாவட்டங்களில் காணாமல் போயுள்ள நபர்களுக்கு மரணச் சான்றிதழ்கள் வழங்கும் வகையில் புதிய வர்த்தமானி ஒன்றை பதிவாளர் நாயகம் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. கண்டி, நுவரேலிய, பதுளை, குருநாகல், மாத்தளை, கேகாலை, கம்பஹா, முல்லைத்தீவு, அனுராதபுரம், கொழும்பு, யாழ்ப்பாணம், பொலனறுவை, மன்னார், புத்தளம், ரட்னபுரி, மொனராகலை, மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை, கிளிநொச்சி, வவுனியா மற்றும் களுத்துறை ஆகிய மாவட்டங்களுக்கு இது பொருந்தும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டின் மரணப்பதிவு சட்டத்தின் தற்காலிக ஏற்பாடுகள் பிரிவு பதினொன்றின் ஒன்பதாம் ஏற்பாடுபடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதத்தில் ஏற்பட்ட டிட்வா சூறாவளியால் உண்டான நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை தேசிய பேரழிவு பாதிப்பு பிராந்தியங்கள் என்று அறிவித்தே இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. அனர்த்தம் காரணமாக உயிரிழந்தவர்கள் மற்றும் காணாமல் போனவர்கள் தொடர்பில் மரணச் சான்றிதழ்களை வழங்கும் நோக்கில் இந்த விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கண்டி மாநகர சபைக்குள் தன்னார்வலர்களால் நடத்தப்பட்டு வந்த நிவாரண மையத்திற்கு இடையூறு ஏற்படுத்திய சபையின் உறுப்பினர்களுக்கு எதிராக கடுமையான ஒழுங்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்ட அறிக்கையில் சபை உறுப்பினர்களின் மோசமான நடத்தை மற்றும் தேவையற்ற நடவடிக்கைகள் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களிடம் அவர் மன்னிப்பு கோருவதாக தெரிவித்தார். குறிப்பாக சமூகங்கள் மனிதாபிமான ஆதரவை நம்பியிருக்கும் இந்த நேரத்தில் தன்னார்வ குழுவின் நடவடிக்கைகளுக்கு ஆட்சேபனை தெரிவித்த உறுப்பினர்களின் நடத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அவர் கூறினார். கண்டி மாவட்டத்தில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ தன்னார்வலர்களால் இந்த நிவாரண சேகரிப்பு மையம் அமைக்கப்பட்டது. கண்டி மாநகர சபையில் உள்ள ஆளும் கட்சியை சேராத சில உறுப்பினர்கள் இந்த நடவடிக்கை தொடர்வதை தடுக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இது பொதுமக்களின் மத்தியில் விமர்சனத்தை ஏற்படுத்தியது. அவசரகால நிவாரண முயற்சிகளை சிறுமைப்படுத்தும் நடவடிக்கைகளை கட்சி ஒருபோதும் சகித்துக் கொள்ளாது என்றும் அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் நடந்து வரும் அனர்த்த பதிலளிப்பு செயல்பாட்டின் போது பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் தேவைகளுக்கே முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் சஜித் பிரேமதாஸ்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஏவிஎம் நிறுவனத்தின் உரிமையாளரும் முதுபெரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஏவிஎம் சரவணன் காலமானார். ஏவிஎம் சரவணன் இன்று வியாழக்கிழமை காலை ஐந்து முப்பது மணியளவில் காலமானார். சிறிது காலமாக வயது மூப்பினால் ஏற்படும் உடல்நல பிரச்சினை காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஏவிஎம் சரவணன் தனது எண்பத்தி ஆறாவது வயதில் காலமானார். அவரது மறைவு திரையுலகினர் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சென்னையில் உள்ள ஏவிஎம் ஸ்டூடியோவின் மூன்றாவது தளத்தில் மக்களின் அஞ்சலிக்காக அவரது உடல் வைக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் மூன்று மணியளவில் ஏவிஎம் மயானத்தில் அவரது உடல் தகனம் செய்யப்பட உள்ளது. ஏ வி மெய்யப்ப செட்டியாருக்கு பின்னர் அந்த நிறுவனத்தை அவரது மகனான ஏவிஎம் சரவணன் நிர்வகித்து வந்தார். நானும் ஒரு பெண், சம்சாரம் அது மின்சாரம், சிவாஜி, வேட்டைக்காரன், மின்சார கனவு, அயன் உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரித்துள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையர்களை கண்டு பிரமிக்கும் சுற்றுலா பயணிகள். யாழில் தையிட்டி விகாரைக்கு எதிராக வெடித்த போராட்டம். இருளில் மூழ்கியுள்ள லட்சக்கணக்கான வீடுகள், அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. அனர்த்தத்தினால் காணாமல் போனவர்கள் குறித்து வெளியான வர்த்தமானி அறிவித்தல். மன்னிப்பு கோரிய சஜித், முன்னணி திரைப்பட தயாரிப்பாளர் காலமானார்.